வணக்கம். Sri pappathi amman jothidam. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, ஜாதகப்படி யார் வந்து மருத்துவம் படிக்கலாம், அதற்கான ஜோதிட விதி என்ன, அதற்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்க போகிறோம். மருத்துவ படிப்பிற்கென்று ஒரு சில முக்கியமான விதிகள் இருக்குது, அவை என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதல் விதி, அந்த ஜாதகத்தில் லக்கணம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் வலிமையாக இருக்க வேண்டும். வலிமையாக இருக்க வேண்டும். அதாவது உதாரணத்துக்கு மேச லக்கணம் எடுத்துக்கலாம். இந்த லக்கணம், லக்கணத்துக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், இந்த மூன்று இடமும் வலிமையாக இருக்க வேண்டும். இதன் இடத்து அதிபதிகளும் வலிமையாக இருக்க வேண்டும். இது வந்து முதல் விதி. அடுத்து ரெண்டாவது விதி என்ன சொல்லி பார்க்கும்போது, பொதுவாக மருத்துவத்தை குறிக்கக்கூடிய காரகம்னு சொல்லி பார்க்கும்போது சூரியன், செவ்வாய், கேது இந்த மூன்று கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருக்க வேண்டும். அதாவது செவ்வாய், சூரியன், கேது இந்த மூன்று கிரகங்களும் வலிமையாக ஆட்சி உச்சம், ஆட்சி உச்சம், மூலத்திரிகோணம். அதாவது செவ்வாய், சூரியன், கேது வந்து ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் போன்ற வலிமையாக இருந்து சுபத்துவமாக இருக்க வேண்டும். இது வந்து முதல் விதி, மெயினான விதி. அதாவது சுபத்துவம் என்பது குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன். அதாவது செவ்வாய், சூரியன், கேது போன்ற மருத்துவத்தை குறிக்கக்கூடிய கார கிரகங்கள் வலிமையாக இருந்து குரு, சுக்கிரன், வளைபிறை சந்திரன், புதனுடன் சேர்க்கை பெறும்போது மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். அது மூன்றாவது என்ன சொல்லி பார்க்கும்போது மருத்துவம் படிப்பதற்கு, அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்து அதிபதிகள் வலிமையாக இருந்து மருத்துவம் படிப்பதற்கான அமைப்புன்னு சொல்லக்கூடிய செவ்வாய், சூரியன், கேது வந்து வலிமையாக இருந்து சுபத்துவமாக ராசி லக்கணத்திற்கு ரெண்டு ஆறு பத்தாம் இடத்தோட தொடர்பு பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க மருத்துவம் படிக்கிறதற்கு மருத்துவம் படிப்பதற்கான அமைப்பு இருக்குது. அதை படிக்க முடியுமா முடியாதுன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த ஜாதகத்தில் புதன் வந்து வலிமையாக இருக்க வேண்டும். புதன் வந்து ஸ்தான பலத்தோட ஆட்சி பலத்தோட சுபத்துவமாக இருக்க வேண்டும். அந்த ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த ஸ்தானங்கள் வந்து வலிமையாக இருக்கும்போது அந்த ஜாதகர் வந்து மருத்துவ படிப்பை வெற்றிகரமாக படித்து முடிப்பார். அதாவது செவ்வாய், சூரியன், கேது போன்ற கிரகங்கள் சுபத்துவமாக ரெண்டு ஆறு பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது மருத்துவம் படிப்பதற்கான அமைப்பு ஏற்படும். அதை படித்து முடிப்பதற்கு இந்த புதன் வந்து வலிமையாக இருக்க வேண்டும். படித்து முடிச்சதுக்கு பிறகு வேலை கிடைக்க வேண்டும் எனில் அந்த ஜாதகருக்கு பத்தாம் இடம் வந்து வலிமையாக இருக்க வேண்டும். பத்தாம் இடமும் பத்தாம் இடத்து அதிபதியும் வலிமையாக இருக்க வேண்டும். பத்தாம் இடமும் பத்தாம் இடத்து அதிபதியும் கெட்டு போகும்போது அந்த ஜாதகர் என்னதான் படித்து முடித்தாலும் அதுக்கு தகுந்த வேலை கிடைக்காது. அதுக்கு அடுத்து லாஸ்ட் விதியாக அவருக்கு வந்து நல்ல யோகமான தசை நடக்க வேண்டும். யோக திசை.
அதாவது ஒரு யோகமான தசை நடக்கிறப்ப தான் அவர் வெற்றிகரமாக படித்து முடித்து தொழிலில் மிகப்பெரிய பெயரும் புகழும் வாங்க முடியும். ஒரு அவயோக தசை நடக்கிறப்ப அவர் படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்காது. என்னதான் வேலையில் போய் உட்காந்தாலும் அது ஒரு பெயர் புகழும் கிடைக்காது. அவர் ஒரு மருத்துவம் படிக்க வேண்டும் எனில் அவங்க ஜாதகத்தில் வந்து ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் வந்து சுபத்துவமாக இருக்க வேண்டும். இது வந்து முதல் விதி. அடுத்தது மருத்துவ மருத்துவ காரகிரகமான செவ்வாய் சூரியன் கேது வந்து சுபத்துவமாக வலிமையாக இருந்து ராசி லக்கணத்திற்கு ரெண்டு ஆறு பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்ள வேண்டும். இது வந்து இரண்டாவது விதி. மூன்றாவது விதி நான் சொல்லி பார்க்கும்போது அந்த ஜாதகத்தில் வந்து படிப்பை குறிக்கக்கூடிய புதனும் லக்கணத்திற்கு ரெண்டு நான்கு ஐந்து ஒன்பதாம் இடத்த அதிபதிகள் வலிமையாக இருக்க வேண்டும். படித்து முடிச்சதுக்கு பிறகு தொழில் அமைய வேண்டும் எனில் ஜாதகத்தில் பத்தாம் இடமும் பத்தாம் இடத்த அதிபதியும் வலிமையாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்து லாஸ்ட் விதியாக அவங்களுக்கு யோகமான தசை நடக்க வேண்டும். இந்த நான்கு ஐந்து விதிகளும் ஒரு ஜாதகத்துக்கு வலிமையாக இருக்கும்போது அவங்க மருத்துவம் படிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை like and share and subscribe பண்ணுங்கள்.